Like tall buildings as the chemicals they take us higher.
Hello, கை காமிங்க.
எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இங்கே தான் இருக்கிறேன் நான்.
இங்கே தான் இருக்கீங்களா நீங்கள்?
ஆமாம், நான் சின்ன பிள்ளையா சின்ன பிள்ளையிலேருந்தே இருக்கும்.
இங்கே நம்ம பிளாக் சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குங்க, பயங்கரமாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான மலை கிராமங்கள் இருக்குது நம்ம ஊர். ஏய், இன்னைக்கு ஆத்தூர் அப்படின்னு malaigiramam தான் போயிட்டு இருக்கோம். தூரல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஏரியா பற்றி எப்படி சொல்ல, அப்படியே இருட்டான மாதிரி இருக்குல்ல. ஏஸ் தெரியுதுங்களா? கீழே பாருங்க, ஃபுல்லாக சின்ன சின்ன வீடுங்களா இருக்கும். நம்ம கீழே போனால் தான் ஃபுல்லாகவே பார்க்க முடியும். ஏஸ் இங்கே பாருங்க எவ்வளோ அட்டை இருக்குன்னு மட்டும் பாருங்க. நம்ம காலில் இங்கே பாருங்க எவ்வளோ அட்டை ஏறுது. ஷூ போட்டு பயங்கரமாக ஏறுதுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க குட்டி அட்டை. பார்க்க தான் அப்படி சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இங்கே இருந்தால் பார்த்தீங்கன்னா டவுனுக்குலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இங்கே இருந்தால் சப்ளை ஆகுது. Hello guys, welcome back to my channel. நாதா கைஸ் உங்கள் வருஷம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க கைஸ்? இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா நீலகிரி மாவட்டத்தில் gudalur அப்படின்னு இடத்துல இருக்காங்க கைஸ். அதாவது நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் gudalur, குன்னூர், கோத்தகிரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் இருக்கு. நீலகிரியை பொறுத்த வரைக்கும் நிறைய மலை கிராமங்கள் இருக்கு. ஒரு சில கிராமங்கள் வந்து ஈஸியாக போக முடியும், ஒரு சில கிராமத்துக்கு வந்து போகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு நிறைய மக்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா gudalur ல ஆத்தூர் அப்படின்ற ஒரு மலை கிராமத்துக்கு போகிறதுக்காக ஒரு ஸ்பாட் நின்றுட்டு இருக்கோம். அந்த ஊருக்கு போகிற வழியில தான் நின்றுட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அந்த ஆத்தூர் அப்படின்ற malaigiramam எப்படிலாம் இருக்கு, அங்க இருக்க மக்கள் எப்படிலாம் பற்றி அன்றாட வாழ்க்கையை வந்து நடத்திட்டு வராங்க. ஸோ அதெல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். போற வழியே பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்குங்க. நீங்க சுத்தி பாருங்க எப்படி இருக்கு, ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் தான். ஸோ அப்படிதான் நம்ம போகக்கூடிய வழியை பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் இருக்குது. நம்ம இந்த வழியா தான் நடந்து போகிற மாதிரி இருக்கும். இங்கே நம்ம பிளாக் சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குங்க, பயங்கரமா இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான மலை கிராமங்கள் இருக்கு நம்ம ஊர்ல. ஸோ அதில் இன்னைக்கு நம்ம வந்து ஆத்தூர் அப்படின்ற malaigiramam தான் போயிட்டு இருக்கோம். ஓகே எஸ், வாங்க நம்ம வந்து ஆத்தூர் அப்படின்ற malaigiramam போயிட்டு அங்கே கூடிய மக்களை பார்த்து அவங்கள்ட்ட வந்து ஒரு சில விஷயம் கேட்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே எஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
The moonlight
S, இன்னைக்கு ஆத்தூர் அப்படின்ற malaigiramam தான் கேஸ் போயிட்டு இருக்கோம். இந்த ஆத்தூர் அப்படின்ற மலை கிராமத்தை சொல்லணும் அப்படின்னா ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு கிராமம். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஐநூறு ஃபீட் ஹைட்ல இருக்கும். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா கீழே பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக தெரியும். பட் இந்த கிராமத்தை நம்ம ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் நடந்து போகணும். இப்போ நம்ம கரெக்டாக நின்று நிற்கிறோம் பார்த்தீங்களா, இங்கிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் போகணுங்க. ஏஸ் இங்கே பாருங்க எவ்வளோ அட்டை இருக்குன்னு மட்டும் பாருங்க. நம்ம காலில் இங்கே பாருங்க எவ்வளோ அட்டை ஏறுது. ஷூ போட்டு பயங்கரமாக ஏறுதுங்க. இங்கே பாருங்க, பா ஏறிக்கிட்டே இருக்கு சின்ன சின்ன அட்டை.
as she puts her hand in mine.
Guys அதாவது இந்த மாதிரி பிளேஸ்க்கு வந்தோம்னா அட்டைக்கு வந்து சகஜம் தான். அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு ரெண்டு மூணு நாள் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை. அதான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டை ஏறிட்டு இருக்கு. ஸோ ஓகே வாங்க நம்ம வந்து சீக்கிரமா போயிடுவோம். நம்ம வந்து இங்கே நின்று வச்சுக்கோங்க, அட்டை ஏறிட்டே இருக்கும். அட்டையை இங்கே பாருங்க ஏறி, இங்கே பாருங்க குட்டி அட்டை. பார்க்க தான் அப்படி சின்னதாக இருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. கீழே விழுந்துருச்சு. ஓகே எஸ், வாங்க நம்ம அப்படியே போவோம். மழை பெஞ்சனால நிறைய அட்டைகள்லாம் இருக்குங்க. இந்த காடு ஃபுல்லாக அப்படின்னு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அட்டை இருக்கு போல இருக்கு. வா இது வாங்க போ.
Awake in bed. They laugh so loud as the hours pass. We're gonna do it all again. We wanna chase the night, wanna dance to the light.
Full and full estate தாங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்டேட் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம எங்கே இருக்குது அப்படின்னா காஃபி எஸ்டேட்டுங்க. பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்கும். அதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் மரங்கள். ஸோ இதுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் இருக்குது. ரொம்ப அழகான ஊர். ஸோ அப்படிப்பட்ட ஊர் தான் இங்கே நம்ம போயிட்டு இருக்கோம். ஓகே கைஸ், வாங்க நம்ம அப்படியே போவோம்.
We're gonna be two hearts running wild.
Guys finally வந்துட்டோம் ஆத்தூர் அப்படின்னா malaigiramam. நம்மளுக்கு முன்னாடி தான் கைஸ் ரொம்ப சூப்பராக லொக்கேட்டாக இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது ஆத்தூர் அப்படின்னா malaigiramam ரொம்ப அழகாக அமைதியாக சூப்பராக லொக்கேட்டாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா சின்ன ஒரு பள்ளத்துல இருந்து லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது கேமராவில் அந்த அளவுக்கு தெரியுதான்னு தெரியல, பட் இருந்தாலும் கண்ணுக்கு ரொம்ப சூப்பராக தெரியும். பேக் சைடு தான் கைஸ் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது அமைதியாக, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரம், சென்டரில் அழகாக வீடு, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கைஸ் தெரியுதுங்களா? கீழே பாருங்கள், ஃபுல்லாக சின்ன சின்ன வீடுங்களா இருக்கும். நம்ம கீழே போனால் தான் ஃபுல்லாகவே பார்க்க முடியும். அந்த சைடு ஃபுல்லாக அந்த சைடில் வீடு இருக்குது. பட் இங்கேருந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு தெரியாது. கைஸ் நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மலை கிராமங்கள் நிறையவே இருக்குது. பட் அந்த கிராமத்தை நம்ம ரீச் ஆகணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். என்னென்னா ப்ராப்பரான டிரான்ஸ்போர்ட் வசதி எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் போகக்கூடிய வழிகள் பார்த்தீங்கன்னா full and full off road, அது மட்டும் இல்லாமல் யானை, இந்த மாதிரி அனிமல்ஸ் நிறைய இருக்கும். ஸோ ஒவ்வொரு கிராமங்களும் மலை கிராமங்களும் பார்த்தீங்கன்னா பார்த்து தான் போகணும். இருந்தாலும் அந்த மாதிரி இடத்துல நிறைய மக்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. கைஸ் இந்த ஆத்தூர் அப்படின்ற மலை கிராமத்தை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ஜீப் தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பஸ் ஃபெசிலிட்டி பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங், அதாவது பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி ஈவினிங் டைம் மட்டும் பஸ் வரும். ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா டவுன் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. பட் கைஸ் இவங்க வந்து மார்னிங் டைம் எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னா ஜீப் தாங்க மோஸ்ட்லி. பட் கிராமம் வந்து போக போக பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. எவ்வளோ நேச்சுரலாக இருக்குது பாருங்கள். மழை வேறு வர மாதிரி இருக்குது. லாஸ்ட் டூ டேஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை. மழை வந்தாவே பார்த்தீங்கன்னா இது இந்த ஊருன்னு கிடையாது, எல்லா ஊரும் அழகு தான். பட் நீலகிரிஸ் இந்த மாதிரி hillstation மழை பெய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய செடி கொடியெலாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அப்படி தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர் அப்படின்ற மலை கிராமத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணிட்டோம். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காப்பி தோட்டம், முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீ கார்டனு, சென்டரில் ஆத்தூர் சூப்பராக லொக்கேட்டாக இருக்குங்க.
The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild.
Now the morning is the afternoon. We lay awake in bed. We laugh so loud as the hours pass.
Hello guys, இப்போ நம்ம எங்கே இருக்குது அப்படின்னா ஆத்தூர் அப்படின்ற மலை கிராமத்தில் தான் இருக்கோம். இன்னைக்கு இந்த மலை கிராமத்தை இந்த ஆத்தூரை நம்ம கூட வந்து சேர்ந்து நம்மளுக்கு வந்து சுற்றி காட்ட போகிறது பார்த்தீங்கன்னா இந்த பசங்க தான். ஏய் சொல்ல ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
சிரிச்சுட்டு தான் இருப்பான் போல இருக்கு இன்னைக்கு ஃபுல்லாக. ஏய் இங்க பாரு, ஹாய் சொல்றா.
ஹாய்
கைஸ் வேற லெவலில் இருக்கு. மழை வேற பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மழை துளி ட்ரெஸ்ஸிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா எப்பயும் அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மழைக்காலம் தான், மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு எல்லா ஊர்லையும். அதாவது பார்த்தீங்கன்னா கேரளா மழை, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்டர். இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா நம்ம gudalur வந்து gudalur வந்து பார்த்தீங்கன்னா பார்டருங்க, கேரளா பார்டர். ஸோ அங்கே மழை அடிச்சுன்னா இங்கேயும் மழை அடிக்கும், கேரளா மழை அடிக்கும், தமிழ்நாடு மழை அடிக்கும். இப்போ வந்து மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கைஸ் மழைக்கு முன்னாடி இந்த ஊரை வந்து சுற்றி பார்த்துடலாங்க.
The moonlight, the summer sky, it was the best we ever had. And we'll stay young forever. We'll never have regrets. We wanna chase the night, wanna dance to
நீ வாடா,
வாடா.
உன் பேர் என்னடா? உன் பேர் தான் பிரசாந்தா? உன் பேரு? ஸ்கூல் லீவா? உன் பேர் தம்பி?
வைனீஷ்.
வைனேஷா? இல்லை உன்னோட கெட்டப்லாம் பயங்கரமா இருக்கு. ஸ்கூல் போகலையா? லீவா?
லீவு.
ம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இங்கே பாருங்கண்ணா, அதான் ஹாய் சொல்லுங்க, கை காட்டுங்க. இங்கே நல்லா சவுண்டா ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
என்ன கத்துவல பேசுடா. இங்க கீழே விசன பையன், இது வந்துட்டு விக்னேசன் உங்க அண்ணன் பையன்.
ஆமாம், விசில் அடிக்கிற மாதிரி
நிதிஷ் சவுண்ட் அடி.
இன்னொருத்தர அடி
பயங்கரமா அடிக்கிறான்.
அட்ரா அடி அடிடா.
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த ஆத்தூர் அப்படின்ற அந்த கிராமம், ரொம்ப சூப்பராக இருக்கு. பசங்களாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்களாம் செம்ம ஜாலியாக அமைதியாக இருக்குங்க ஊரே. எல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. எல்லாம் பேசி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைடு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்குலாம் லீவு, பார்த்தா எந்த ஓப்பன் ஆகுது. ஏரியாக்குள்ளே பார்த்தீங்கன்னா போக போக பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்த்து வர தம்பி, வழுக்கும் போல இருக்கு.
கைஸ் இப்போ நம்ம எங்கே இருக்கு அப்படின்னா ஆத்தூர் தான் கைஸ் இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட பார்த்தீங்கன்னா கணேசன் தான் இருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷமா இருக்கீங்க
நாங்கள் நாற்பத்தி நாலு வருஷம் இங்கே இருக்குது.
கைஸ்? அதாவது பார்த்தீங்கன்னா ஆத்தூர் அப்படின்ற இந்த ஒரு malaigiramam, இந்த மாதிரி நிறைய மலைகிராமங்கள் நிறைய இருக்குது. அண்ணன்கிட்ட கேட்டு அதாவது பார்த்தீங்கன்னா ஆத்தூரை பற்றி கம்ப்ளீட்டாக அண்ணன் இந்த எப்போ இந்த இந்த ஊருக்கு வந்தார், இந்த ஊரை பற்றி இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ணா சொல்லுங்கண்ணா. நீங்கள்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்தோங்க இங்கே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுங்களா?
எண்பதில் வந்தாங்க. அந்த இடமெல்லாம் எல்லாம் சோலையாக தான் இருந்துச்சு. இந்த இடமெல்லாம் வெறும் முள் செடியும் சோலையாக தான் இருக்கும்.
எவ்வளோ? ம்
அப்போல்லாம் கூப்பட்டி யானையெல்லாம் கொண்டாந்து வச்சுருந்தாங்க.
ம் ம்
கூப்பு இழுக்கிறதுக்கு அந்த டைமில் இங்கே வந்துடுறாங்க. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு குடும்பம், அந்த லைன் மூணு குடும்பம்.
மூணு குடும்பம்.
ஜான் பக்கத்தில் ஜான் இருப்பாருங்க.
ம்
அடுத்து நான், அடுத்து சௌரியாருன்னு ஒருத்தர் இருந்தாங்க.
ஃபஸ்ட்டு வந்ததா?
மூணு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே நாங்கள் சிலோன்லேருந்து வந்து வந்ததுலேருந்து வடகாட்டில் கொஞ்ச நாள் இருந்தாங்க.
நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எங்கள் சிலோன்னு வந்தீங்களா?
ஆமாம், சிலோன்லேருந்து வடகாட்டுக்கு வந்தாங்க.
ஆ ஓடுவாங்க. அது எங்கண்ணா இருக்குது?
அது ஊட்டி ஊட்டி குன்னூரில்.
ஊட்டியிலா? ஆ ஓகே, குன்னூர். ஆ
அப்புறம் அங்கே இப்போ இங்கிட்டு ஆள் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இந்த எஸ்டேட்டுக்கு ஒரு ஆள் சொன்னார். அப்புறம் நாங்கள் ரெண்டு மூணு பேர் வந்தோம் பார்க்குறதுக்கு.
ம்
வந்தாக்கா ரைட் ரைட் வந்து கேட்டோம். அப்போ அவர் சொன்னார், வந்துருங்க இங்கே வேலையெல்லாம் இருக்குது, சம்பளமெல்லாம் நல்லா கிடைக்கும் அப்படின்ட்டு.
ம்
அப்படின்னால போயிட்டு நாங்கள் எல்லோரும் இங்கே வந்துட்டோங்க. இங்கே வந்து வீடு கட்டணும்.
மேலே சாமி பார்க்கணும்.
மண்ணை குழைச்சி தான் வீடு கட்டணும்.
ம் ம்
மண்ணை குழைச்சி இந்த இதெல்லாம் குச்சியெல்லாம் கட்டி பில்லு தான் போட்டிருப்போம்.
ஆ ஆ
கூரை வீடு தான், எல்லா வீடும் கூரை வீடு, ஊரே கூரை வீடு தானே.
ஃபுல்லாக கூரை வீடு இல்லை
ஆமாம், இந்த மாதிரிலாம் கிடையாது அந்த காலத்தில். கூரை வீடு, கதவுக்கெல்லாம் அந்த சேலை தான் மறைச்சிருப்போம்.
சேலம்.
சுற்றி சேலை தான் மறைச்சிருப்போம்.
இப்போ தான் அப்போல்லாம் இந்த யானை எல்லாம் இல்லைல்ல, இப்போல்லாம் பற்றி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கஷ்டமாச்சே.
அந்த காலத்தில் யானை இல்லைங்க, விடிய விடிய நடப்போம்.
ஆ ஆ ஆ
எங்கே வேணாலும் போவோம், சினிமா பார்க்க போவோம், gudalur போவோம், தலையில் தான் சுமந்துட்டு வருவோம்.
அப்புறம் கூடலூர்லாம் ஆமாம் வண்டி வசதி இருக்காதுல்ல,
வண்டியெல்லாம் ஒன்று ஒரு வண்டி மட்டும் வருங்க. ஒரு இல்லை இல்லை ஒரு இது இந்த கீழே அவர் காந்தி நகரில் இருந்தார் தம்பி தம்பின்னு.
பஸ்ஸுங்களா அது? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் லாரி மட்டும் வரும், ஒரு டைம் வரும். பால் வாங்க, பால் எடுத்துகிட்டு போகிற வண்டி அதில் தாங்க போக வருவோம். இல்லாட்டி நடந்தால் போவோம். மூணு மூணு என்ன பொருள் இருந்தாலும் தூக்கிட்டு தான் சுமந்துட்டு தான் வரும் தலையிலைங்க.
அதெல்லாம் அங்கேருந்து எல்லாம் தூக்கிட்டு வந்துடுவீங்க.
அப்போ அந்த கஷ்டம்லாம் எங்களுக்கு தெரியாது.
ம் ம்
எஸ்டேட்டில் நல்ல வேலை, நல்லா சம்பளமும் கொடுத்தாங்க, நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருந்தாங்க.
ம் இங்கே இருந்தவங்கெல்லாம் பக்கத்தில் எஸ்டேட்டுக்கு தான் போயிட்டு இருந்தாங்களே அங்கே.
எல்லா எஸ்டேட் தாங்க, வேற எங்கேயும் வெளியில் போகிறது இல்லைங்க.
ம் ம்
வெளியில் போக விட மாட்டாங்கன்னா அந்த மாதிரி கண்டிஷன். இந்த எஸ்டேட் நல்லா இருந்துச்சு. பத்து காசாக இருந்தாலும் பத்து காசு சொன்ன டைம் கொடுத்துருவாங்க.
ம் ம்
எஸ்டேட் நல்லா இருந்துச்சு. போனஸ்லாம் சொன்ன டைம் போர்டு போட்டுருவாங்க.
ம்
இத்தனை மாதம் இத்தனாம் தேதி போனஸ் கொடுக்கலாங்கன்ட்டு ஒரு மாதத்துக்கு முன்னால் போர்டு போட்டுருவாங்க.
ம்
அப்போ அதுபடி நம்ம போனோம்னா எல்லாம் கொடுத்துருவாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏழாந்தேதினா ஏழாந்தேதி சம்பளம் கரெக்டாக கொடுத்துருவாங்க. வெள்ளிக்கிழமை ஒட்டப்பணம் கொடுக்கணும், ஒட்டப்பணம் கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஆனால் வேலை செஞ்சிடும், ஆறு வேலை செஞ்சிருந்தால் நூறுரூவா இல்லை போட்டு கொடுத்தாங்க.
ம்
அந்த காலத்தில் ஆறு ஆறு வேலை செஞ்சிருந்தால் இருபது ரூபாய் நம்ம கொடுப்பாங்க. அந்த இருபது ரூபாயை எடுத்துகிட்டு போயிட்டு gudalur இல் போயிட்டு ஃபுல்லாக ஒரு மூட்டை சாமான் வாங்கிடுவோம், செலவில் வாங்கிடுவோம்.
ஆ அப்போல்லாம் ஆமாம், அப்போல்லாம் இருபது ரூபானா பெரிய காசு இல்லை.
ஆ அப்புறம் முப்பத்தஞ்சு காசு, இருபத்தஞ்சி காசு, பத்து காசு இப்படி தான் பொருள் கிடைக்கும்.
ம்
மீன்லாம் வாங்கினோம்னா ஐம்பது காசு கொடுத்தா அவ்வளோ மீன் கொடுப்பாங்க.
ம்
இப்போ ஐம்பது ரூபா கொடுத்தாக்கா அந்த அஞ்சு மீன் தான் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இருந்த இடங்க அது.
உங்களுக்கு எப்படி இந்த அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ குயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்டேட்னு தெரியும். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அங்கே கூட அந்த வீடெலாம் கட்டி கொடுத்துட்டு இருந்திருக்காங்க.
ஆமாங்க.
ஃபர்ஸ்ட்டு எஸ்டேட் வேலை செய்கிறவங்க தங்கி வேலை செய்யறதுக்கு அதான் லைன்ஸ் இருந்துச்சு, அதான் சொல்கிறேன்.
இல்லை, அங்கே லைன்ஸ் எல்லாம் இருந்துச்சுங்க.
அங்கே இருந்துச்சுல்ல.
ஆமாம்.
இப்போ இங்கே வந்து எதுவுமே கிடையாது.
ஆ ஒன்றுமே இல்லைங்க.
அப்போ உங்களுக்கு இந்த இடம் எப்படி இந்த இங்கே வந்து உங்களுக்கு எப்படி தோணுச்சு இந்த இடத்துல போகலாம்னு சொல்லி எப்படி?
இந்த இடம் இப்படி முட்டை தான், வெறும் காடாக தான் இருந்துச்சுங்க.
ஓ, இப்போ நீங்களும்
அப்போ அவர் சொன்னார், குயினில் கட்டிக்கிறேன்னா கட்டிக்கங்க, இங்கே தானே வேலைக்கு வர போகிறீங்க, குயினில் கட்டுறேன்னு கட்டிங்க.
ம்
இங்கே நான் குயினில் போய் பார்த்தா அப்போ எங்களுக்கு பிடிக்கல குயினில்.
பிடிக்கும். ஆ
அப்புறம் தனியாக ஒரு இடம் காமிச்சாங்க, இங்கே இந்த ஏரியாவில் போய் கட்டிக்கங்கன்னு.
ம்
அப்புறம் இங்கே வந்து பார்த்தா நல்லா வசதியாக இருந்துச்சு, எவ்வளோ பேர் வந்தாலும் தங்கலாம் அப்படின்னு நாங்கள் இங்கே வீடு கட்ட வாங்கிட்டோங்க.
ம்
அதுலேருந்து அதுக்கு பின்னால் தான் நிறைய பேர் வந்தாங்க. இங்கே போய்ட்டு ஆளுகளையும் போய் கொண்டு வந்தாங்க. அப்புறம் சொந்த பந்தமெல்லாம் போயிட்டு ஆளுகளை கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்படியே ஆள் பெருகிடுச்சு. இப்போ எண்பது வீடு இருந்துச்சு இங்கே.
ஆனால் இங்கே வந்தவங்க மோஸ்ட்லி எல்லா பேரும் சிலோன் தான்ல? சிலோ எல்லாம் சிலோனு.
எல்லாம் சிலோன் தான், வேறு இவங்கெல்லாம் யாருமே இங்கே இல்லைங்க.
ஆ சிலோன் அங்கே.
எல்லாம் சிலோன்லேருந்து வந்தவங்க தாங்க.
இப்போ நீங்கள் அங்கெல்லாம் போவீங்களா ஸ்ரீலங்கா அங்கே இலங்கைக்கெல்லாம்?
ம் இல்லை இல்லை போகிறோம் இல்லைங்க.
அதாவது எப்படின்னா நீங்கள் போகிறவங்க போகலாம், இருக்கவங்க இருக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்காவில் தமிழ்.
சொ சொன்னாங்க, நாங்கள் யாரும் போகிற இல்லைங்க.
ஆ இல்லை, அதில் தான் கொஞ்சம் பேர் இங்கே வந்தாங்களே, அப்படி தானே?
இல்லை, அங்கேருந்தே ஒப்பந்தம் பண்ணி அனுப்பிட்டாங்க இங்கே.
அதான் அங்கே தான் அனுப்பிச்சிட்டாங்களோ?
அஞ்சு லட்சம் பேரை இங்கே அனுப்பணுன்ட்டு சாஸ்திரி ஒப்பந்தப்படி இங்கே அனுப்பிட்டாங்க. அதில் வந்தவங்க நாங்கள்லாம்.
ஆ ஆ ஆ
முன்னாலே வந்தது கலாட்டா அதெல்லாம் இருந்த நேரமெல்லாம் இல்லை, அதுக்கு முன்னால் வந்துட்டோம் நாங்கள்.
ஆமாம் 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 அப்போ ஆமாம்.
அதுக்கு பின்னால் தான் நாங்கள் வந்த பின்னால் தான் ஒரு அஞ்சு வருஷம் சேர்ந்து இந்த கலாட்டாவில் வந்தாங்க. ஆள்களை கொல்றது பிடிக்கிறது எல்லாருமே வந்தாங்க.
ஆ ஆ அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தீங்களே?
ஆமாங்க. அங்கே இதே மாதிரி மனுஷன் தான், நல்ல மனுஷன் தான். இந்த சிங்களவர்கள் இருக்காங்க, அந்த மலையாளத்துக்காரங்க மாதிரி இருப்பாங்க.
ஆ ஆமாம், அது நம்ம ஊர் மாதிரி தான்.
நம்ம ஊர் மாதிரி தான் மலையாள, அது இதே மாதிரி தான் மலையாளத்துக்காரங்க மாதிரி தான் இருப்பாங்க.
இந்த எஸ்டேட் எப்படி இருக்குது இதே மாதிரி தான் அங்கே. ஆமாம் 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 ஆ ஆமாம் ஆமாம்.
எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி இருப்பாங்க. இப்போ மலையாளத்துக்காரங்கிட்ட நம்ம சண்டைக்கு போனாலும் சும்மா விட்ருவாங்க நம்மளை. எவ்வளோ அண்ணன் தம்பி அந்த அந்த மாதிரி தாங்க அவங்க எல்லாம்.
ம் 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 கரெக்டு கரெக்டு கரெக்டு.
அப்படி தாங்க அப்படி தாங்க அவங்களும்.
ஆ இங்கே வந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இருக்குன்னா?
நாற்ப நாற்பத்தி நாலு வருஷம் ஆச்சு இங்கே வந்துட்டு.
நாற்பத்தி நாலு வருஷம் இந்த ஊருக்கு வந்து இல்லை?
ம் ஆமாம், நாற்பத்தி நாலு வருஷம். இது வரைக்கும் நல்லா சம்பாரிச்சாங்க, பிள்ளைகளை கட்டி கொடுத்தாங்க, எல்லாத்தையும் சாவு கொடுத்தாங்க, எல்லா வேலையும் இங்கே நடந்திருக்குங்க.
ம் எல்லாமே. ஆ
நிறைய பேர் நூற்றுக்கணக்கான பேர் இங்கே செத்துருக்காங்க வந்துங்க.
ம்
அதனால் இந்த கோயிலெலாம் சும்மா அந்த கல் பாறை தான் இருந்துச்சு. இந்த கோயிலில் நாங்கள் தான் வந்து எல்லா தலம்லாம் வெட்டி கோயில் கட்டி முப்பது நாற்பது வருஷம், முப்பத்து முப்பத்தஞ்சு வருஷம் இருக்குங்க.
கோயில் கட்டி எத்தனை வருஷம் ஆச்சுண்ணா அது? முப்பத்தஞ்சு வருஷம்.
ம் முப்பத்தஞ்சு வருஷம் இருக்குங்க.
அப்புறம் இந்த ஸ்கூல் அதுக்கப்புறம் தான் கட்டினதில்ல எல்லாம்.
எல்லாம் இப்போ வந்தது தான், கிட்டத்தட்ட பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால் வந்தது தாங்க.
ம் ஆத்தூரில் எத்தனை பேர் இருந்தாங்க மொத்தமாக குடும்பம்லாம் சேர்த்து?
அப்போ எண்பது எண்பது வீடு எண்பது வீட்டில் ஆள் இருந்துங்க.
நல்லா நல்லா இருக்கும்போது நல்லா ஐம்பது
ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர் இப்படி இருந்தாங்க.
ஆ
சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருந்தாங்க.
ஒரு ஐநூறு பேர் அறநூறு பேர் பக்கம் இருப்பாங்க.
அவ்வளோ அவ்வளோ இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாகிட்டாங்க.
இப்போ எத்தனை பேர்ண்ணா இருக்காங்க மொத்தமாக குடும்பம்னு பார்த்தீங்கன்னா?
இப்போ குடும்பம்னு பார்த்தாக்கா ஒரு நாற்பது குடும்பம் இருக்குன்னு நினைக்கிறேன். நாற்பது ஐம்பது குடும்பம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
பாக்கியெல்லாம் gudalur இல் போய் வாடகை வீடு எடுத்துகிட்டு வெளியில் கிளம்பிட்டாங்க.
இங்கே மக்கள் இங்கேருந்து போனதுக்கு முக்கியமான ரீசன் என்ன, காரணம் என்ன சொல்ல முடியுமா?
வசதி இல்லைங்க, ரோடு வசதி இல்லை, போக்குவரத்து வசதி வசதி இல்லை.
ரோடு வசதி இல்லை. ஆ ம்
அதனால் எல்லாம் வெளியில் போயிட்டாங்க. பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அதனால் வெளியில் போயிட்டாங்க.
ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வசதி இல்லை, வண்டி வசதி.
இங்கே வாங்கம்மா, வெளியே வாங்க.
பிள்ளைங்க வசதி படிக்க வைக்கணும், வசதி இல்லாதனால தாங்க எல்லாம் வெளியே போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போயே அங்கே வெளியில் இருந்தாலும் வர்றவங்க போகிறவங்க எல்லாம் சரி, என்ன திருவிழாவுக்கு நல்லா கெட்ட எல்லாம் வர்றவங்க போவாங்க, எல்லாம் வந்துடுவாங்க.
ம் திருவிழாக்கெல்லாம் எல்லாம் வந்துடுவாங்க.
ஒரு சாவு சடங்கு கல்யாணம் எல்லாத்துக்கும் வந்துடுவாங்க.
மழை டைம் தான் நம்ம எங்கேயும் போக கஷ்டம். ஸ்கூல் பசங்களாம் போகிறதுக்கு வரக்கு பஸ் இருக்காது, நடந்து போகணும்.
ஆமாம், எங்கேயும் போக கஷ்டமாக. ஆமாங்க. இங்கே மெயினாக என்னங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரோடு வசதி, பஸ் வசதி, அது ஒரு இதான் இல்லை.
ம் அதுதான் இல்லை.
அதனால தான் மக்களுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
Our hearts beat to the city streets. We began to
guys, இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஆத்தூர் இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபெசிலிட்டி இருக்குங்க. பட் பற்றி ஒன்றும் தவிர டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஈவினிங் மட்டும் தாங்க. ஈவினிங் மட்டும் தான் பஸ் வரும். மற்ற டைம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜீப் தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காலையில் போனோம்னா ஈவினிங் ஆயிரும் நம்ம இந்த ஏரியாவுக்குள்ளே வர்றதுக்கு. ப்ராப்பரான டிரான்ஸ்போர்ட் இருக்காது. இப்போ நம்ம எங்கே இருக்குது அப்படின்னா ஸ்கூலுங்க, பேக் சைடு ஸ்கூலு. இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரை இருக்குங்க. பட் ஸ்ட்ரென்த்து கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் மக்கள் எண்பது குடும்பம் நூறு குடும்பம் இருந்த மக்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது குடும்பம் அந்த மாதிரி தான் இருக்காங்க. நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை பற்றி சின்ன சின்ன குழந்தைங்க ஸ்ட்ரென்த் எதுவுமே கிடையாது ஸ்கூலில். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோ மூணு பேரோ ஸோ அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி hillstation இல் வாழ்றதுக்கு வந்து யாருமே விரும்புறது கிடையாது. Because நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதாவது ப்ராப்பர் டிரான்ஸ்போர்ட் இருக்காது. ஸோ அடிப்படை வசதி எதுவுமே இருக்காது. கேஸ் வசதிகளாக இருக்கும். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில்லாக இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதாவது நகரத்தை நோக்கி போயிடுறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த கிராமங்கள்லாம் இன்றைக்கி எப்படி இருக்குது. நீலகிரியில் இந்த மாதிரி மலை கிராமங்கள் நிறையவே இருக்குது. இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய இந்த ஆத்தூர் இந்த மலை கிராமத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஊரில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது குடும்பங்கள் இன்னமும் இருக்காங்க. நாற்பது குடும்பம் ஃபுல்லாக இருக்காங்க. கிட்டத்தட்ட போய் நூறு வீடுகளாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நாற்பது குடும்பம் இருக்காங்க. பட் இதை சுற்றி பார்த்தீங்கன்னா சாண்டில்ஸ், குயிண்டு, லாரஸ்டனு, சஃபோக் இந்த மாதிரி ஏரியாலாம் இருக்குது. பட் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லாரஸ்டன்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு குடும்பம் தான் இருக்காங்களா. கிட்டத்தட்ட அங்கெல்லாம் நூறு நூற்றம்பது குடும்பங்கள் இருந்தாங்க. பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குடும்பம் தான் இருக்காங்க. சஃபோக்கில் வந்து ஒரு பத்து குடும்பம் இருப்பாங்க. அதே மாதிரி குயிண்டு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிருச்சு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது குடும்பங்கள் இன்னமும் இருக்க காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது ப்ராப்பர் டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரி ஃபெசிலிட்டி வந்து இன்னும் அதிகமாக கிடையாது. பட் இவங்க வந்து இருக்கிற ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஓன் ஹவுஸ். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இருக்காங்க. பட் இதை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய கிராமங்கள் ரொம்பவும் பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போய் தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. பட் ஆத்தூர் அப்படின்ற ஒரு மலை கிராமம் ரொம்ப அழகான ஒரு அற்புதமான கிராமம். பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க.
The moonlight, summer sky, it was the best we ever had. And we'll stay young
எங்கே போயிட்டு வரீங்க? கீழே இருந்து தேன் பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் போயிருக்காங்க.
இந்த தேன் பிடிக்குது.
போயிட்டு இப்போ வந்து எடுக்க முடியலன்னு சொல்லி வந்துட்டாங்க. சாயங்காலம் போகிறீங்களா?
ஆ,
இல்லைன்னா நம்ம கூட வந்து காலையிலே வந்துருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குளிக்க போகிறாங்க. சரி வாங்க நம்மளும் போயிட்டு இந்த ஊரில் இருக்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா எப்படி பெருசாக இருக்குமா? ஆறா பெருசாக இருக்குல்ல?
ஓரளவுக்கு
ஓகே கேஸ் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆத்தூர் இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே போய் குளிக்கிறத போய் குளிக்கிற அந்த லொக்கேஷன் இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு, சென்டரில் ஒரு அழகான கிராமம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஆறு மாதிரி. ஓகே கேஸ் வாங்க அந்த ஸ்பாட் போய் பார்ப்போம். இந்த ஏரியா பாருங்க எப்படி இருக்குது. மழை வர மாதிரி இருந்துச்சு, இப்போ வந்து ஃபுல்லாக அப்படியே வெயில் அடிக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம சைடு பேக், நமக்கு பேக் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டீ கார்டனு செம்மையாக இருக்குது. நம்மளுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. அதாவது இப்போ நம்மளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ஃபாரஸ்ட்டுமாக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா மரம். அது கீழே தான் அந்த ஆத்தூர் அப்படின்ற கிராமம் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாண்டில்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏரியா சரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டீ கார்டனு. நம்மளுக்கு முன்னாடி பாருங்கள், அங்கே ஒரு வில்லேஜ் இருக்கிறதே நமக்கு யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரமாக இருக்கும். கீழே அப்படி ஒரு பள்ளத்தில் தான் இருக்க மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது. அப்புறம் ஸ்கூலில் அப்புறம் ஓப்பனு பத்தாம் தேதியா?
பத்தாம்
வேணா என்னையே பார்த்துட்டு இருக்கேன். அதான் கைஸ் எப்படி இருக்குன்னு செம்மையாக இருக்குது.
It's just begun as she puts her hand in mine. We wanna chase the night,
hi.
உன் பேர் என்ன?
கிருத்திகா.
ம் கிருத்திகாவா?
கிருத்திகா.
படிக்கிறியா?
நான் படிக்கிறேன்.
என்ன படிக்கிற?
எல்கேஜி.
ம் சரி. எங்கே ஆடு எங்கே போட்டு போன?
ஆடா ஆடு பாண்டியத்தில் விட்டுட்டு வந்தேன்.
ம் ம் சாப்பிட்டியா?
ம், நான் சாப்பிட்டேன்.
சரி சரி, நான் மேலே போயிட்டு வரேன்.
ஆ.
சரி போ, ஃபாதர் வீட்டுக்கு போ.
இதெல்லாம் இப்போ எடிட் பண்ணிடுறீங்களா?
ம் ஹலோ, கை காமிங்க. கைஸ் ஆற்றுக்கு குளிக்க போயிட்டு இருக்கோம். இந்த பையன் மட்டும் ஓடுறாங்க. டேய் இங்கே பா, மூஞ்சி கா காட்டுக்கே வைக்கப்படுறான். சரி வாங்க அப்படியே போவோம். இந்த லொக்கேஷன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது. மழை வேற வர மாதிரி இருக்குது. டைம் ரெண்டு மணி ஆச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மழைக்காலம் சீசனு. சீசன் சொல்கிறத விட பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா மழை அடிச்சிட்டு இருக்கு. டைம் அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ லைட்டாக ட்ரிசிலிங் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தூருது. நம்ம கொஞ்சம் முன்னாடி போகணுங்க. ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஆறு. இது வரைக்கும் இங்கே வந்ததே கிடையாது. இந்த இடம் வந்து வந்தோடனே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அப்படி கூலிங் அந்த ஃபீல் இருக்குங்க.
பையன் ஓடுறான்.
வழுக்கு வேடா தம்பி,
இல்லைண்ணே, பார்த்து போங்க.
ஷூ வேற.
ஷூ நனைஞ்சிரும் பேண்ட்டு.
ஆ
அண்ணா பேண்ட்லாம் தூக்கிக்கோங்க.
ஏடா ஷூ நாளைக்குமா?
இல்லை தாண்டி போயிடலாம்.
ஆ நீங்கள் போங்க. இரு இரு ஒரு நிமிஷம். ஏய் போகிற வழியே பயங்கரமாக இருக்குங்க.
Guys location செம்மையாக இருக்குங்க. பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க, நம்மளுக்கு பேக் சைடு வேற லெவலில் இருக்குல்ல. ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா குளிக்க போகிறாங்க. எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. மழை வேற வர மாதிரி ஆயிடுச்சுங்க. தூருது, தூரல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஏரியா பற்றி எப்படி சொல்ல, அப்படியே இருட்டான மாதிரி இருக்குல்ல. சரி வாங்க, அந்த பசங்க தான் குளிக்கிறாங்களாமா, அப்படியே பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியதான். செம்மையாக இருக்குங்க. ஆனால் கைஸ் வேற லெவலில் இருக்குங்க. இங்கே பாருங்க. ஏய் ஹாய் சொல்லுங்கடா. சீக்கிரம் குளிங்கடா போவோம், மழை வேற வர மாதிரி இருக்கு. அப்படியே பார்த்தியா ஃபுல்லாக இருட்டிடுச்சுங்க. இங்கே பாருங்க கைஸ் எப்படி இருக்கு பாருங்க ஃபுல்லாக ஏரியா. கைஸ் கீழே எல்லாம் பசங்க குளிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட் காமிக்கிறேங்க. ஸோ அங்கே தான் போயிட்டு இருக்கோம். ஒரு ஹிடன் ஸ்பாட்னு சொல்லலாம். பார்த்து போகணுங்க, பயங்கரமாக வழுக்கும் போல இருக்கு. ஓகே வாங்க போவோம். செம்மையாக இருக்கு பாருங்க ஏரியா அப்படியே. வாவ், மேலே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குல்ல. அட்டை தாங்க நிறைய இருக்குங்க. பசங்களாம் கீழே குளிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பசங்க மட்டும் நம்ம கூட வராங்க முன்னாடி. கேஸ் கீழே ஒரு ஸ்பாட் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சின்ன ஒரு ஃபால்ஸ் அங்கே தான் கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். ஒரு ஹிடன் ஹிடன் ஃபால்ஸ்னு சொல்லலாம். வாங்க இந்த போகிற வழியே பாருங்க, பயங்கரமாக இருக்கும். உங்களுக்கு தெரியுதான் தெரியல, இங்கே தான் தெரியுதா இருக்கு, லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே வாங்க அப்படியே போவோம். பாப்பா இருக்கு கேஸ் நம்ம வந்த அந்த ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஃபால்ஸ் இதுதாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மழை கம்மி இல்லைன்னா நிறைய தண்ணி இருக்கும். இங்கே இருந்தால் பார்த்தீங்கன்னா டவுனுக்குலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இங்கே இருந்தால் சப்ளை ஆகுது. மேலே வந்து சின்ன ஒரு டேம் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. இந்த ஸ்பாட் பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குல்ல. சுற்றி பாருங்க எப்படி இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது. மழை வேற வர மாதிரி இருக்குங்க. மேலே பாருங்க அப்படியே ட்ரிசில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன்.
Guys, இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே எஸ்டேட்டில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வேலை முடிஞ்சிட்டு எல்லாமே திரும்பி வந்துட்டு இருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு மூன்றரை மணி பக்கம் ஆகுதுங்க. வேலை முடிச்சிங்களா?
முடிஞ்சுங்க.
இந்த ஊருக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
ஐம்பது வருஷம்லாம் இருக்கும்.
ஐம்பது வருஷம்.
ம் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இங்கே தான் இருக்கிறேன் நான்.
இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாம், சின்ன பிள்ளையிலேருந்தே இருக்கிறோம் நாங்கள் எல்லாரும்.
நீங்கள் சின்ன பிள்ளைனா குழந்தையா? ஆறு வயசுலேருந்து.
ஆமாம், எனக்கு ஒரு ஏழு எட்டு வயசு வைங்க தம்பி, அவ்வளவு தான்.
ஆறு வயசு இங்கே தான் இருக்கீங்களா? ஆ ஆ அப்படியா?
ஆமாங்க, நான் இதில் வா வா பிறந்ததெல்லாம் சொல்லணும். நான் கொண்டாந்து இந்த ஊரில் விட்டுட்டாங்க.
ஆ ஆ ஆ
நான் வளர்ந்தது இப்போ இருந்து எல்லாமே இங்கே தாங்க. ஆ இந்த ஊர்லேயே தான் இருக்கு, எங்கேயும் போகல.
இங்கே தான்.
நான் வந்தது ஒரு ஐம்பது வருஷம்லாம் இருக்கு, அவ்வளோதாங்க.
இன்னும் ஒதுங்கி போகிறீங்க.
முடியாதா பேசுறது? நாங்கள் போகிறோம்.
சரிங்கக்கா, போயிட்டு வாங்க.
ம் நாங்கள் வந்த ஒரு ஐம்பது வருஷம் இருக்கு. நான் விவரம் தெரிஞ்சதுலேருந்து இங்கே தான் தம்பி வாழ்கிறோம்.
சரிங்கக்கா.
இந்த காட்டுக்குள்ளே தான் இருக்குது.
மலை கிராமங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப அழகுங்க. ஸோ அதில் இன்றைக்கி ஆத்தூர் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மலை கிராமங்கள் நீலகிரியில் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி அழிஞ்சிட்டு இருக்குங்க. இன்னொரு பத்து இருபது வருஷத்தில் இதெல்லாம் வந்து நம்மளால் பார்க்க முடியாது. நிறைய ரீசன் சொல்லிகிட்டே போகலாம். ஒரு சில சுச்சுவேஷனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் மக்களோட தேவைகள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நகரத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. கேஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆத்தூர் அப்படின்ற ஒரு மலை கிராமத்தை பற்றி பார்த்துருப்போம். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. கேஸ், இன்னைக்கு நம்ம போன அழகான malaigiramam ஆத்தூர் நம்மளுக்கு முன்னாடி தாங்க இருக்குது. பாருங்களேன், ஃபுல்லாக மிஸ்ட்டு மூடிட்டு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. வேற லெவலில் இருக்குது கேஸ். சுத்தமாக துளி கூட தெரியல, வெள்ளை வெள்ளைன்னு செம்மையாக இருக்குது பாருங்க. அதான் கைஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு அழகான மலை கிராமத்தை பற்றி பார்த்துருப்போம். செம்மையாக போச்சுங்க, பயங்கர ஃபன்னாக போச்சு, வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிங்க. காலையில் ஒரு எட்டு மணிக்கு வந்தோம், இப்போ வந்து ரெண்டு மணி. பட் இன்றைக்கி வந்து டைம் போனதே தெரில, வேற லெவலு. ஸோ எல்லா ஸ்பாட்டும் பார்த்துருப்பீங்க. அதாவது மலை கிராமம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மலை கிராமங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப அழகுங்க. ஸோ அதில் இன்றைக்கி ஆத்தூர் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மலை கிராமங்கள் நீலகிரியில் நிறைய இருக்குது. கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஓகே கேஸ், இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கேஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Bye.
Bye.
Okay guys, tata, bye bye.
Pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep.